The next generation of Ray-Ban Meta smart glasses.
மொபைல் போன்களை தூக்கி எறிய போகும் உலகம், ஸ்மார்ட் கிளாஸ் வருகை பற்றிய முக்கிய அறிவிப்பு. மனித குலத்தின் போக்கை மாற்றப் போகும் மார்க் ஜுக்கர்பர்க்.
Um, <laughs> you know, they, they need to be glasses. They're not a headset, no wires, less than a hundred grams.
Meta அதிபர் மார்க் சக்கர்பர்க் கூறியுள்ள கருத்து உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஆரம்பத்தில் தகவல் தொடர்பிற்காக லேண்ட்லைன் போன்களையும் பேஜர்களையும் பயன்படுத்தினோம். அதற்கு பிறகு மொபைல் போன்கள். ஆனால் இப்போது ஸ்மார்ட் போன்கள். இந்த ஸ்மார்ட் போன்களுக்கு மனிதர்கள் அடிமையாகவே மாறிவிட்டார்கள். ஆனால் இந்த அடிமைத்தனம் விரைவில் முடிவுக்கு வரும் என்கிறார் மார்க் ஜுக்கர்பர்க். மொபைல் போன்களின் இடத்தை ஸ்மார்ட் கிளாஸ்கள் பூர்த்தி செய்யும் என்கிறார் அவர். ஸ்மார்ட் கிளாஸ்கள் மூலம் தற்போது நாம் மொபைல் போனில் என்னவெல்லாம் பயன்படுத்துகின்றோமோ அவை அனைத்தையும் பயன்படுத்தலாம் என்கின்றார். தற்போது ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளதால் அவற்றையும் இந்த ஸ்மார்ட் கிளாஸ்கள் மூலம் பயன்படுத்தலாம் என தெரிவித்துள்ளார். இதற்காக மெட்டா சுமார் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளது. அந்த வகையில் இந்திய ரூபாய் மதிப்பில் எட்டு லட்சத்து அறுபத்தேழாயிரம் கோடி ரூபாய் என்று கூறப்படுகின்றது. இந்த ஸ்மார்ட் கிளாஸ்களில் மொபைல் போன்களில் உள்ளது போன்ற texting, making calls, checking the news, navigating streets உள்ளிட்ட பல்வேறு ஆப்ஷன்கள் உள்ளன. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.